Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
அன்பு நெஞ்சங்களுக்கு இனிய இனிய வணக்கங்கள். பொதுவாகவேங்க ஏப்ரல் ஒன்னாம் தேதி தொடங்கி மார்ச் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை ஒரு நிதியாண்டுன்னு சொல்லுவாங்க. இந்த புதிய நிதியாண்டு தொடங்கினாலும் அதிமுகவை சுற்றிய பஞ்சாயத்துகள் மட்டும் ஓய்ந்த பாடு இல்லைங்க. சுத்தி சுத்தி பல்வேறு பரபரப்பு காட்சிகள். என்னை நிம்மதியா தூங்க விடுங்களேப்பா அப்படிங்கறதான் எடப்பாடியுடைய மைண்ட் வாய்ஸா இருக்குமோ என்னவோ. குறிப்பாக sengottaiyan பெரும் குடைச்சலாக மாறி வருகிறது அவருடைய விவகாரம் அப்படின்னா பேசப்பட்டு கொண்டிருக்கு. அவருடைய டெல்லி பயணம், அதற்கு பின்னாடி ஒரு நாலைந்து காரணங்கள் அடுக்கப்படுது. முக்கியமா ஒரு உதாரணம் சொல்லணும் அப்படின்னா, செங்கோட்டையனை வைத்து டெல்லி ஏதோ ஒரு கேம் ஆடுது, அதனால எடப்பாடியுடைய தலைமை பதவிக்கு ஆபத்து அப்படின்னா ஒரு பரபரப்பு டாக் இருந்துட்டு இருக்குங்க. இந்த கேம் எல்லாவற்றையுமே ரொம்ப கூர்ந்து உன்னிப்பா கவனிச்சிட்டு இருக்காங்க OPS, Sasikala, டிடிவி அப்படின்னு இன்னொரு தகவல்களும் வந்துட்டு இருக்கு. அதே நேரத்துல பிளான் பி, பிளான் சி அப்படின்னு பல திட்டங்களை பாஜக வகுத்து வச்சிருக்கு தமிழ்நாட்டுக்கு அப்படின்னு தகவல்கள் வருது. அமித்ஷாவுடைய டீம் என்னதான் நடந்துகிட்டு இருக்கு பாஜக அதிமுகவை சுற்றி? amit shah எடப்பாடியுடைய நகர்வுகள் எதை ஒட்டி சமாளிப்பாங்களா இல்ல சமரசமா போவாங்களா? என்னப்பா ஆட்சி? இதுதான் இன்றைய நம்முடைய விரிவான elangovan explains. நான் உங்கள் சகோ சே த இளங்கோவன். நிகழ்ச்சிக்கு போகலாம். sengottaiyan தலைமையில் அதிமுக, அமித்ஷாவின் பிளான் பி, வட்டமடிக்கும் ஐந்து அனுமானங்கள். அதிமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு எடப்பாடி க பழனிசாமி தன்னுடைய மாஜி மந்திரிகள் டீமோடு சமீபத்துல உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷாவை டெல்லியிலையும் சந்திச்சார் இல்லையா? இதை ஒட்டி அதிமுக பாஜகவை சுற்றி தினந்தோறும் புதிய புதிய தகவல்கள் வைரலாகியபடியே இருந்ததுங்க. இந்த பரபரப்பை மேலும் எகிரச் செய்யக்கூடிய வகையில முன்னாள் அமைச்சரான மிக முக்கியமானவரான சீனியரான திரு செங்கோட்டையனுடைய டெல்லி பயணம், அதிமுகவை சுற்றிய இந்த பரபரப்பு காட்சிகள் தொடர்ந்து நம்ம பல்வேறு காணொலிகளாக பதிவு செய்தபடியே இருக்கோம். அதனுடைய பின்னணிகளை மிக முக்கியமா கடந்த சனிக்கிழமை டெல்லியின் துருப்புச்சீட்டா sengottaiyan என்கிற காணொலியை நம்முடைய அன்பு நேயர்கள் ட்ரெண்டிங்காகவும் மாற்றி இருக்கீங்க. தொடர்ந்து ட்ரெண்டிங்ல இருந்துட்டு இருக்கு. எங்களுடைய மனமார்ந்த நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். சரி, sengottaiyan அவர்களுடைய இந்த டெல்லி பயணம் குறித்து ஒய் பிரிவு பாதுகாப்பு அவருக்கு கொடுக்க திட்டமிட்டிருக்காங்க. அவருடைய பாதுகாப்பு சம்பந்தமாகத்தான் இந்த பயணம் அமைந்தது அப்படின்னு ஒரு தகவல் இருக்குங்க. குறிப்பா செங்கோட்டையனுடைய டெல்லி பயணம் குறித்து தனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு எடப்பாடி சொன்னதுதான் அப்ப அதிமுகக்குள்ளார ஏதோ நடந்துட்டு இருக்கு போல அப்படின்னு ஆள் ஆளுக்கு ஒன்றை பேசும் வகையில பட்டாசா வெடிச்சிட்டு இருக்குங்க இந்த பஞ்சாயத்து. இதை ஒட்டி ஒரு ஐந்து தகவல்கள் வட்டமடித்தபடி இருக்குங்க. அதுல முதன்மையானதாக ஒருங்கிணைந்த அதிமுக. ஏன் அப்படின்னா முன்னாள் முதலமைச்சரான திரு ஓ பன்னீர்செல்வம், திருமதி வி கே Sasikala உள்ளிட்டோர் தொடர்ந்து sengottaiyan அவர்களோட அரசியல் ரீதியாக நட்பிலும் நெருக்கத்திலையும் தான் இருந்துட்டு இருக்காங்க. அவங்களும் இந்த ஒருங்கிணைந்த அதிமுக என்பதை அவர் மூலமாகவும் வலியுறுத்திக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சமீபத்துல அமித் ஷா அவரை சந்தித்து விட்டு திரும்பிய எடப்பாடி மாநில உரிமைக்கான சந்திப்பு அப்படின்னு சொன்னாலும் BJP கூட்டணிக்கான ஒரு கிரீன் சிக்னல் மாதிரி தான் அவருடைய அணுகுமுறை இருந்தாலும் OPS உள்ளிட்ட கட்சியிலிருந்து நீக்கப்பட்டவர்களை எக்காலத்திலும் சேர்த்து கொள்ள மாட்டோம் அப்படின்னு கராரா அடிச்சு பேசியிருந்தாரு எடப்பாடி. இது OPS அவர்களுடைய தரப்பை சீண்டி பார்க்கிற மாதிரி இருந்துச்சு. உடனடியாக அவங்களும் காட்டமான பதிலடி கொடுத்தாங்க. சோ அவர்களுக்காகவும் OPS Sasikala அவர்களுக்காகவும் இங்க sengottaiyan சந்திச்சிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. இரண்டாவதாக OPS Sasikala, இன்னொரு பக்கம் அமமுகவுடைய பொதுச் செயலாளரான திரு TTV Dinakaran அமமுக, இப்படி பலரோடு கூட்டணியாகவாது நம்ம சேர்ந்து பயணிக்கணும். அதிமுகவுக்குள் இருந்தால்தான் சரி, அப்படி இல்லைனாலும் இந்த தேசிய ஜனநாயக கூட்டணியில இருந்தா பரவலாக வாக்குகள் சேரும், அதை ஒரு ஆப்ஷனா வச்சுக்கலாம் என்பதை வலியுறுத்தவும் இந்த சந்திப்பு இருக்கலாம் அப்படிங்கிறாங்க. மூன்றாவதாக தேவைப்பட்டால் எடப்பாடிக்கு பதிலாக செங்கோட்டையனை வைத்து அதிமுகவை லீட் செய்வது, அதாவது அதிமுகவில் கழகத்தை உருவாக்கி இல்லைன்னா அந்த உருவான கழகத்தை பயன்படுத்தி அதை மேலும் கூர்மையாக்கி இன்னொரு பக்கம் பிரிந்து இருக்கிற TTV Dinakaran, Sasikala, OPS இவர்கள் அனைவரையும் ஒருங்கிணைத்து அதிமுகவில் ஒருங்கிணைத்து தேசிய ஜனநாயக கூட்டணியை பலமானதாக மாற்றுவதும் டெல்லியுடைய ஒரு திட்டமா இருக்கு, திரு அமித் ஷா அவருடைய ஒரு திட்டமா இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இது எதற்கு அப்படின்னா, எடப்பாடி அவரு தங்களுடைய வழிக்கு வரவில்லை என்றால் இந்த பிளான் பியை கையில் எடுத்து அவருக்கு செக் வைக்கணும் அப்படிங்கிறதா அமித் ஷா அவர்களுடைய டீமுடைய ஒரு ஆப்ஷனா இருக்கு, ஒரு வெப்பனா இருக்கு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இதை ஒட்டி தான் அந்த நான்காவது காரணமும் அனுமானமும் வட்டம் அடிக்குது. எடப்பாடியுடைய நாற்காலி அந்த பதவியை பறித்து விட்டால் வலிமையான அகில இந்திய அளவுல பொருளாதாரத்துல பலம் வாய்ந்த தீர்மானிக்கக்கூடிய ஒரு சமூகமாகவும் இருக்கக்கூடிய கொங்கு வெள்ளாள கவுண்டர் சமூகத்தினர் அவங்களுடைய அதிருப்தியை சம்பாதிக்கிற மாதிரி ஆகிவிடாதா அப்படின்னு ஒரு டாக் ஓடி இருக்கு. இதை ஏன் எழுப்புறாங்க அப்படின்னா, முதல் முறையாக அச்சமூகத்திலிருந்து முதலமைச்சராகவும் ஆனவர் எடப்பாடி இன்றைக்கு கட்சியில ஒரு வலிமையான கட்சி தலைவராகவும் அங்க இருந்துட்டு இருக்காரு. இதை ஒட்டி தான் அந்த கேள்வி வருது. இதற்கு தான் அச்சமூகத்தினரை பிரதிநிதித்துவப்படுத்தக்கூடிய வகையிலையும் அதே போல மிஸ்டர் கிளீன், அநாகரிகமாக அரசியல் செய்யாதவர், கல்வி அமைச்சராகவும் இருந்தவர் என்கிற அந்த இமேஜ் கொண்ட திரு செங்கோட்டையனை அந்த பொதுச் செயலாளர் பொறுப்புக்கு கொண்டு வருவது, அப்ப அந்த சமுதாய ரீதியாக வரக்கூடிய நெகட்டிவ் வராது அப்படின்னு ஒரு காரணம் அடுக்கப்படுதுங்க. இதன் தொடர்ச்சியாக ஐந்தாவது, சோகத்தில் வருத்தத்தில் இருக்கிறார் sengottaiyan அப்படின்னு ஒரு டாக் உருவாகி இருக்குங்க. அது என்னன்னாங்க, அதிமுக பாஜக கூட்டணி அமைந்தால்தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் திமுக ஆட்சியை வீட்டுக்கு அனுப்ப முடியும் என்பது திட்டம். ஸோ அதற்கான முயற்சிகளை பாஜக தொடர்ந்து எடுத்துக்கிட்டே இருக்கு.
ஆனா வழிக்கு வராமலே இருந்துட்டு இருந்தாரு எடப்பாடி. சோ அவரை வழிக்கு கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருந்தாங்க. அந்த நேரத்துலதான் மாநில அளவில் தனக்கு ஆகாதவர்கள், கட்சிக்கு சரியா செயல்படாத உள்ளடி செய்தவர்களுக்கு பொறுப்பு போட்டாங்க அப்படின்னு sengottaiyan அவருக்கு ஒரு வருத்தம் வந்தது. இத அப்படியே டெல்லி கையில எடுத்துக்கிச்சு. அதுக்கப்புறம் தொடர்ந்து இந்த பக்கம் Sasikala அவங்களுடைய டீமு, OPS டீமு, இன்னொரு பக்கம் டெல்லியுடைய டீமு தொடர்ந்து செங்கோட்டையன்ட்ட பேசிக்கிட்டே இருந்தாங்க. அந்த பேச்சு கொஞ்சம் கொஞ்சமாக sengottaiyan எடப்பாடிக்கு இடையிலான அந்த மன வருத்தங்கள் இருக்கு இல்லைங்களா, அந்த பனிப்போரை இன்னும் இன்னும் அதிகரித்தது. அதன் தொடர்ச்சியாகவே தான் அத்திக்கடவு அவிநாசி திட்டம், அந்த பாராட்டு விழாவில் தலைவர்களுடைய படம் வைக்காததை தொட்டு, அப்புறம் சட்டமன்றத்துல வெளிநடப்பு செய்தப்ப அதிமுக எம்எல்ஏக்கள் கொஞ்சம் தாமதமா வெளியில வந்தாரு sengottaiyan. அப்புறம் அதிமுகவுடைய எம்எல்ஏக்கள் கூட்டத்துக்கு sengottaiyan பங்கேற்காம போனது. இன்னொரு பக்கம் முன்னாள் அமைச்சரான திரு எஸ் பி வேலுமணி அவருடைய மகன் திருமண விழா, அந்த நேரத்திலும் எடப்பாடி அவர்களை சந்திக்காம தவிர்த்தது. இப்படி அடுக்கிட்டே போகலாங்க. இதை எல்லாவற்றையுமே தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்தி டெல்லி எடப்பாடிக்கு மேலும் மேலும் நெருக்கடிகளை கொடுத்துட்டு இருந்தாங்க. அதாவது சுருக்கமா சொல்லணும்னா எடப்பாடிக்கு வெளியில இருந்து OPS, Sasikala, டிடிவி மூலமாக குடைச்சல்களை கொடுத்தா, உட்கட்சிக்குள்ளார இருந்து sengottaiyan போன்ற சீனியர்கள் மூலமாக குடைச்சல்களை கொடுப்பது. ஒரு கட்டத்துல இதெல்லாம் சமாளிக்க முடியாம பாஜக கூட்டணிக்கு ஓகேன்னு எடப்பாடி சொல்லிடுவாரு அப்படிங்கிறது தான் டெல்லியுடைய எதிர்பார்ப்பா இருந்தது. இதே போல எல்லா பக்கமும் செக் வைக்க எதிர்பார்த்தது போலவே டெல்லியில திடீர்னு யாருக்கும் தெரியாம amit shah அவருடனான சந்திப்பும் நிகழ்ந்தது எடப்பாடி. இது அது எந்த சேனல்ல போனாங்க அப்படிங்கிறத போன காணொலியிலேயே நம்ம பதிவு செஞ்சிருந்தோம். ஓகே, ஓரளவுக்கு சக்சஸ் ஆயிடுச்சு அப்படின்னு டெல்லி amit shah டீமுக்கு ஹாப்பி, சுபம் சுபம்னு காட்சிகள் நடந்துட்டு இருக்கு. இதை ஒட்டி தான் sengottaiyan அவருடைய டீமுக்கு வருத்தமாகிடுச்சு. அதிமுகக்குள்ளார நடந்துட்டு இருக்கிற இந்த பிரச்சனைகள் இதெல்லாம் வைத்து என்ன ஒரு டூல் மாதிரி பயன்படுத்திக்கிட்டீங்க, எல்லாமே எதற்காக? கூட்டணிக்காக தான். ஆனா திடீர்னு எடப்பாடி அவரே நேரடியா வந்து சந்திச்ச பிறகு என்ன வந்து அப்படியே விட்டுட்டீங்களே, அந்த இம்பார்ட்டன்ஸை குறைச்ச மாதிரி இருக்கே அப்படின்னு sengottaiyan அவருடைய டீம் வந்துட்டு வருத்தப்பட்டாங்க. இது உடனடியாக டெல்லியுடைய கவனத்துக்கு போக, அதுக்கப்புறம் நிதியமைச்சரான திருமதி நிர்மலா சீதாராமன் அவங்களுடைய டீம் கிட்ட வலியுறுத்தி அப்புறம் அவங்க இங்க வந்து பேசுனாங்க. அப்பெல்லாம் இல்லை, எப்பயுமே உங்களுக்கான முக்கியத்துவம் இருக்கு, அதை நாங்க வந்து மறுக்க மாட்டோம் அப்படின்னு அவங்களும் சமாதானம் செய்து வச்சாங்க. அதன் தொடர்ச்சியாகத்தான் ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுக்கவும் திட்டமிட்டு இருக்காங்க அப்படின்னும் இன்னொரு ஒரு தகவலும் அதிமுக பாஜகவை சுற்றி வட்டமடித்தபடியே இருக்குங்க. இந்த ஐந்துல எது சரி, இல்லை இதை கடந்தும் காரணங்கள் இருக்கா என்பது குறித்தெல்லாம் அவர்களாகவே வாய் திறந்தா மட்டும்தான் விளக்கம் கிடைக்கும். ஆனாலும் இந்த ஐந்தையும் மறுத்துவிட முடியாதபடிதான் அதிமுக பாஜகவை சுற்றிய பரபரப்பும் ஓடிக்கொண்டிருக்கு அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். ஆட்டுவிக்கும் amit shah, சமாதானமாகாத sengottaiyan, உறக்கம் இழந்த எடப்பாடி. ஒரு கட்சிக்கு கொள்கை எந்த அளவுக்கு முக்கியமோ அதே அளவு மிக முக்கியமானது வெற்றி. ஏன்னா வெற்றி தான் அந்த கொள்கையை அமல்படுத்தவும் உதவி செய்யும். பாஜகவை பொறுத்த வரைக்கும் கொள்கை ரீதியாக தமிழ்நாட்டுல வளமாக வலுவாக மாறணும் அப்படின்னாலும் கூட அதற்கு தேவை எம்எல்ஏக்கள், வெற்றி தானே. வெறும் பாஜக மட்டும் தனித்து இங்க போட்டியிட்டா தமிழ்நாட்டில் எதிர்பார்த்த வெற்றியை பெற முடியாது. அதே நேரத்துல வலிமையான அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்து அவர்கள் மூலமாக நிறைய எம்எல்ஏக்களை பெற்றா ஆட்டோமேட்டிக்கா சட்டமன்றத்தில் குரல் ஓங்கி ஒலிக்கும். அதன் மூலமாக கிளை அளவிலும் தமிழ்நாட்டில் வேர் பரப்பலாம். இதுதாங்க உள்துறை அமைச்சரான திரு amit shah அவர்களுடைய திட்டமா இருக்கு. அதனால தான் அதிமுக கூட்டணிக்கு வந்தே தீரணும் அப்படின்னு பல்வேறு அழுத்தங்களும் கொடுக்கப்பட்டு கொண்டிருக்கு. இப்ப அதிமுகவுடைய பொதுச் செயலாளர் திரு எடப்பாடி அவர்கிட்ட வருவாங்க. அதிமுகவை பொறுத்த வரைக்கும் பத்து தோல்வி பழனிசாமி என்கிற பெயர் இருந்துகிட்டு இருக்கு. தன்னுடைய பொதுச் செயலாளர் நாற்காலியை காப்பாத்திக்கணும்னா கூட அவருக்கு உடனடி தேவை ஒரு வெற்றி, அதற்கு வேண்டும் வலிமையான கூட்டணி. ஆனா எதிர்பார்த்த கூட்டணி அமையல. இந்த நேரத்துல பாஜகவோடு கூட்டணி சேர்ந்தா அவங்களுக்கு வேணா அது பாசிட்டிவா அமையலாம், ஆனா அதிமுகவுக்கு நெகட்டிவாக மாறிவிடுமோ, இன்னும் ஓப்பனா சொல்லணும்னா சிறுபான்மையினருடைய வாக்குகளை இழந்து விடுமோ அப்படிங்கிற ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு. போன தேர்தலிலேயே நிறைய இடங்கள்ல எம்எல்ஏக்கள் இழந்ததற்கு காரணம் சிறுபான்மையினருடைய வாக்குகள் வரல. உதாரணத்துக்கு முன்னாள் அமைச்சரான திரு சி வி சண்முகம், திரு ஜெயக்குமார். அதனாலதான் நாடாளுமன்ற தேர்தல் நேரத்துல நோ பாஜக கூட்டணி அப்படின்னு அறிவிச்சாங்க. ஆனா தற்போது பாஜக பல்வேறு வெப்பன்ஸையும் வச்சு அழுத்தங்கள் கொடுத்துட்டு இருக்காங்க. உதாரணத்துக்கு திரு sengottaiyan, இன்னொரு பக்கம் தலைக்கு மேலே தொங்கும் அந்த ரைடு அஸ்திரங்கள், வழக்குகள் அப்படின்னு பல விஷயங்கள் இருக்கு. வெளியில இருந்தும் திரு OPS, திருமதி வி கே எஸ் அப்படின்னு பல்வேறு நெருக்கடிகளும் இருந்துகிட்டு இருக்கு. சோ எல்லா பக்கமும் அணை கட்டுறாங்க. இந்த நேரத்திலும் பாஜகவோடு கூட்டணி கிடையாதுன்னு வீம்பாக பயணித்தால் இதை சமாளிக்கவே பெரும்பாடு படணும். அது இன்னொரு பக்கம் திமுகவுக்கே வாய்ப்பா அமைஞ்சிரும். சோ நமக்கு ஒரு பிரீத்திங் டைம் வேணும் அப்படிங்கிறதுக்காகவும் டெக்னிக்கலாகவும் இந்த மீட்டிங்கை சம்மதிச்சாரு. மேலும் மாநில நன்மைக்காகத்தான் இந்த பயணம் அமைஞ்சது அப்படின்னு எடப்பாடி அவருடைய விளக்கமும் இருந்தது. இதன் மூலமா உடனடியாக பாஜகவுடன் கூட்டணி என்பதை அவர் அறிவிக்கல. டெல்லி அழுத்தங்கள் கொடுத்தப்பவும் கொஞ்ச நாள் ஆகட்டும் அப்படின்னு சமாளிச்சுட்டு வந்திருக்காரு. அப்படி செய்ததுல என்ன நன்மை அப்படின்னா பாஜகவுடைய அந்த தீவிரமான அட்டாக்கை கொஞ்சம் தடுத்த மாதிரி இருக்கும். இன்னொரு பக்கம் இன்னும் ஒரு ஸ்பேஸ் டைம் கிடைக்குது இல்லையா, அதன் மூலமாக மாற்று கட்சிகள், குறிப்பாக தவெக உள்ளிட்ட கட்சிகள் அதிமுக கூட்டணிக்கு வரலாம் அப்படின்னு ஒரு கணக்கு இருக்கு. அவங்களுக்கான ஒரு டைம் கொடுத்த மாதிரி இருக்கும் அப்படின்னு ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிறது தான் எடப்பாடியுடைய நகர்வா இருந்தது அப்படிங்கிறாங்க அவருடைய நெருக்கமான ஆதரவாளர்கள். ஆனா இதெல்லாம் புரிஞ்சுட்டு தான் டெல்லி மறுபடியும் வந்து டாப் கியர் போட்டு சீறி பாயவும் தயாரானாங்க. அதில் ஒன்றாகவும் sengottaiyan அவர்களுடைய டெல்லி பயணத்தையும் பார்க்கலாம். பிளான் பி ஆகவும் sengottaiyan அவர்களை வச்சிருக்காங்க. நீங்க கூட்டணியை உடனடியாக அறிவிக்கலைன்னா இந்த பிளான் பி, பிளான் சி எல்லாமே இன்னும் வேகம் எடுக்கும். அது இன்னொரு பக்கம் அதிமுகவுடைய உட்கட்சியில இன்னும் இன்னும் அதிக அளவிலான பட்டாசுகளை வெடிக்க வைக்கும் அப்படின்னு ஒரு சிக்னலாகவும் இதை பயன்படுத்திட்டு இருக்காங்க, உணர்த்துறாங்க அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்து கொண்டிருக்கிற அரசியல் பார்வையாளர்கள். ஆக மொத்தத்துல மெல்லவும் முடியாம விழுங்கவும் முடியாம பெரும் போராட்டத்தையே நடத்திட்டு இருக்காரு எடப்பாடிங்கிறாங்க அதே அதே அரசியல் விமர்சகர்கள். அதே நேரத்துல திரைமறைவுல யாரையும் சந்தித்து பேச வேண்டிய அவசியம் பாஜகவுக்கு இல்ல. அதிமுகவுடனான கூட்டணி குறித்து எங்களுடைய உள்துறை அமைச்சர் amit shah அவர்கள் முடிவெடுப்பாரு. மேலும் பாஜக இன்னொரு கட்சியை அழித்து வளராது அப்படின்னும் இப்ப கோவையில பேசியிருக்காரு தமிழ்நாடு பாஜக தலைவரான திரு annamalai. என்னன்னா டெல்லி முடிவெடுத்துருச்சு, அதிமுக அக்செப்ட் பண்ணிக்க வேண்டிய வேலை மட்டும்தான் அப்படின்னு அழுத்தம் கொடுக்குறாங்களோ என்னவோ, இதற்கு பதில் கொடுக்கிற மாதிரியும் இருந்தது முன்னாள் அமைச்சரான திரு செல்லூர் ராஜுடைய ஒரு கருத்து. உள்துறை அமைச்சர் திரு அமித்ஷாவை தற்செயலாகத்தான் எங்களுடைய எடப்பாடி அவர்கள் சந்தித்தார் அப்படின்னு இப்ப பேசியிருக்காரு. ஆக மொத்தத்துல அதிமுகவை சுற்றிய அரசியல் ஆடுபுலி ஆட்டத்துல நிமிஷத்துக்கு நிமிஷம் பரபரப்பு எகிரியபடியே இருக்குங்க. இந்த கேமை முன்னெடுத்தது என்னவோ டெல்லி தான். ஆனா சரியா ஆடினால் மட்டுமே எடப்பாடி தன்னை சுற்றி இருக்கிற அத்தனை தடைகள்ல இருந்தும் தப்பிக்க முடியும். இப்ப ஆட்டம் எடப்பாடியுடைய கைக்கும் மாறி இருக்கு. ஒவ்வொரு ஸ்டெப்பும் முக்கியமானது அப்படிங்கிறாங்க கூர்ந்து கவனித்துக் கொண்டிருக்கிற அரசியல் விமர்சகர்கள். பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. மற்றபடி இதே போன்ற அரசியல் சார்ந்த காணொலிகளுக்கு Vikatan டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் இனிய இனிய ஈகை பெருநாள் நல்வாழ்த்துக்கள், ரமதான் நல்வாழ்த்துக்கள். எல்லாமே சமத்துவமாக எல்லோருமே மகிழ்ச்சியாக இருப்போம். மறக்காம உங்களுடைய கருத்துக்களை கருத்துரை பகுதியில் வந்து பதிவு செய்யுங்க. அனைவரும் அன்பால் ஒருங்கிணைந்திருப்போம். நன்றி, வணக்கம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.